Welcome J Shruthilaya family. இன்னைக்கு பிப்ரவரி நான்கு, இன்று தான் வந்து என்னுடைய பிறந்த நாள். என்னுடைய தாய் தந்தையரை நான் அறிமுகப்படுத்த வேண்டும் என்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம். என்னுடைய தாயும் தந்தையாரும் அமர்ந்திருக்கிறார்கள். அப்பா வணக்கம் சொல்லுங்கப்பா. அவர் வந்து ஒரு அரசு பள்ளியில் ஒரு உயர்ந்த பதவியில் இருந்து தலைமை ஆசிரியராக, உதவி தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை வந்து அவர் உருவாக்கி தந்திருக்கிறார். எனது அன்னையார் அவரும் தமிழ் பண்டிட்டு. அவங்க வந்து எல்லா குழந்தைகளையும் ரொம்ப மேம்படுத்தி ஒழுக்கத்தை போதித்து அழகாக கற்பிப்பார். இருவருக்கும் மகளாக பிறந்தது நான் செய்த பூர்வ ஜென்ம புண்ணியமே. அவர்களுடைய ஆசீர்வாதத்தினாலும் தெய்வத்தினுடைய அருளாலும் நான் இசை ஆசிரியராக இருக்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் அவர்களை அறிமுகப்படுத்துவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று அதுவும் என்னுடைய பிறந்த நாளினில் இவர்களை அறிமுகப்படுத்துவதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் பாடுங்கப்பா ஒரு பாட்டு. எனது தந்தையார் மிகவும் அழகாக பாடுவார். அவர் ஒரு பாடலை பாட சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். பாடுறீங்களாப்பா?
சிவனை நினைந்தவர் எவர் தாழ்ந்தார், சதா சிவனை மறந்தவர் எவர் தாழ்ந்தார். சிவனை நினைந்தவர் எவர் தாழ்ந்தார், சதா சிவனை மறந்தவர் எவர் வாழ்ந்தார். சிவனை நினைந்தவர் எவர் தாழ்ந்தார். ஆம். போதுமா?
சரி, ரொம்ப மகிழ்ச்சி அப்பா. அம்மை அப்பராக இவர்களே ஒரு சிவப்பழம் போல தான் இருக்கார் எங்கள் அப்பா. எங்கள் அம்மா ஒரு ஜெயலட்சுமி, அவங்க பேர், லக்ஷ்மியாக காட்சியளிக்கிறார்கள். எனது தந்தையார் சுப்பிரமணியம் அவர்கள் சிவப்பழம் போலவே காட்சியளிக்கிறார். இவர்களை பெற்றதுக்கு நான் என்ன பேர் செய்தேனோ அந்த மகிழ்ச்சியை உங்களிடம் நாம் பகிர்ந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.